வணக்கம் நண்பர்களே, குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். காலை வேளையில நீங்க இன்னைக்கு எங்கேயாவது ஒரு வேலை விஷயமா கிளம்பி போகிறதுக்காக காலையில எழுந்திருப்பீங்க, இல்ல நம்மளுடைய வீடியோ வந்து உங்களை எழுப்பி விட்டுருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்றைக்கு நீங்க ஆரம்பிக்கக்கூடிய வேலை கண்டிப்பாக நிச்சயமாக கடவுளினுடைய ஆசீர்வாதத்தினால நல்லபடியா நடக்கும் அப்படின்னு நான் கடவுளை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சரி, ஓகே. இப்போ இன்னைய நாளை கொஞ்சம் மோட்டிவேஷ்னலா ஆரம்பிக்கலாங்களா? மோட்டிவேஷனோட இன்னைய நாளை நம்ம ஆரம்பிக்கலாம். அதாவது இது நான் எங்கேயோ கேள்விப்பட்ட கதை, இல்லை நான் படிச்ச கதை அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நேரில் பார்த்த கதை. நான் நிறைய வாடிக்கையாளர்களை சந்திக்கிறேன். அதுல நிறைய பேர் எல்லாருமே இந்த ஸ்டோரிலாம் சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு சிலர் இன்னும் அவங்களுடைய கஷ்டங்களை வந்து புலம்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை தான் நான் உங்கள்கிட்ட வந்துட்டு பகிர்ந்துக்கிறேன். இன்னார் தான் இதை சொன்னாங்க, இவங்க தான் இதை பேசுறாங்க அப்படின்னு நான் சொல்ல போறது கிடையாது. என்கிட்ட வந்ததை நான் அப்படியே ஒரு நரேட்டா உங்களுக்கு ஸ்டோரி மூலியமாவும் நரேட் பண்ணிடுறேன். ஒருத்தர் வராரு என்னை பார்க்கறதுக்காக, வந்து என்கிட்ட பேசுறாரு. என்னால வந்துட்டு இந்த மாதம் பணம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏன் கட்ட முடியாது அப்படின்ற ஒரு கேள்வி ஏன் அந்த இடத்துல கேட்டுதானே ஆகணும். ஏன் கட்ட முடியாதுன்னு கேட்கிறோம். அப்ப கேட்கக்குள்ள அவர் என்ன சொல்றாருன்னா, இது போல நான் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்ப அந்த தொழில் நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது வரைக்கும் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா அவரு இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொன்னார்னா, என் தொழில் ஏன் நஷ்டமாச்சு, இந்த காரணம் தாங்க என் தொழில் நஷ்டமாகறதுக்கு அப்படின்ற அந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுத்திருந்தாரு. அதனாலதான் அவருடைய ஸ்டோரி அந்த இடத்துல சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக நான் இங்கே கொண்டு வந்தேன். அதாவது இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் கத்துக்கணும். ஒரு தவறுல இருந்து ஒரு நல்ல ஒரு பாடத்தை நம்ம கத்துக்கணும். இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இவர் ஒரு தொழில் பண்ணணும் ஒரு முடிவு எடுக்கிறார். முடிவு எடுத்தார்னா எப்படின்னா, ஒரு பெரிய கார் பார்க்கிங் போடணும். சென்னையில கார் பார்க்கிங் ரொம்ப டிமாண்டு. கார் வச்சுட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ நானும் அலைஞ்சிட்டு தான் இருக்கிறேன். கார் பார்க்கிங்னா கரெக்டா நம்ம சற்றுலாம் போட்டு நல்லா வந்துட்டு பாதுகாப்பா வண்டி நிற்கணும் அப்படின்றதுக்காக. பட் கிடைக்கல, வெயில்ல தான் வண்டி நின்றுட்டு இருக்கு. அப்படி ஒரு நினைச்சு அந்த ஒரு முடிவு அப்படின்றத எடுக்கிறாரு. சரி, ஓகே, இப்போ ஒரு இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த பாக்குறாரு. அந்த இடத்த பார்த்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லா செடி கிடி எல்லாம் முளைச்சு கிடக்குது. அதை ஃபுல்லா நிறவிட்டு என்ன செய்யறாருன்னா, ஜேசிபியை வர வச்சு சர்வேயரை வர வச்சு அளந்து எடுத்து இதெல்லாம் பண்ணிட்டு அதை ஃபுல்லா வந்துட்டு காம்பவுண்ட் வேலி மாதிரி போடுறாரு. அதாவது எப்படின்னா, வெளியில இருந்து யாரும் உள்ள வந்துடக்கூடாது, அதே சமயம் வெளியில இருந்து பூச்சி போட்டு கூட உள்ள வரக்கூடாது, ஆடு மாடு இந்த மாதிரி எதுவுமே உள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல்லா போடுறாரு. ஃபுல்லா கேட்டு போட்டார். ஃபுல்லா கேட்னா உங்களுக்கு பாதி தூரம் ஒரு ரெண்டு அடி வரைக்கும் உங்களுக்கு சிமெண்ட், அதுக்கு மேல உங்களுக்கு வந்துட்டு கம்பி வேலி மாதிரி போடுறாரு. அப்புறம் இதெல்லாம் போட்டாரு. ஃபுல்லா பெரிய இடம், கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய இடத்துல நீங்க மேல சற்று போடணும். அந்த சற்று போட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா ஃபுல்லா லைட் அப்படின்றத வைக்கணும் உள்ள. ஏன்னா சற்று போட்டு மேல ஃபுல்லா மூடிட்டாங்கன்னா ஃபுல்லா இருட்டாயிடும், பகல்லேயே இருட்டாயிடும் சற்று போட்டாங்கன்னா. அப்ப என்ன பண்ணாருன்னா ஃபுல்லா எல்லாத்துலயுமே அந்த சற்றை போட்டு பயங்கரமா ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணிட்டாரு. எல்லாரும் வராங்க, எல்லாரும் வந்து வண்டி வண்டி நான் நிறுத்துறேன் நீ நிறுத்துறேன்னு சொல்லி நிறுத்துறாங்க. எல்லாம் நல்லா சூப்பரா போயிட்டு இருந்திருக்குது. இவர் பேங்க்ல கொஞ்சம் லோன் போட்டிருக்கிறாரு. அந்த லோன் டீட்டெயில் எதுவும் வேணாம், ஏன்னா இது ஜஸ்ட் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்டோரி தானே தவிர அவரோட பர்சனல் அப்படியே இங்கே எடுத்துட்டு வரணும் அப்படின்றது கிடையாது. ஸோ இது வந்து லோன் அவர் வந்து போட்டிருக்காரு. லோன் போட்டு எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா போயிட்டு இருக்குது. ஒன் இயர் கிட்ட பக்காவா ஒரு இஎம்ஐ கூட பெண்டிங் பெண்டிங் வைக்காம கட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இதை நோட் பண்ணிட்டு இருந்த அந்த இடத்தோடைய ஓனர் என்ன செய்யறாருன்னா, இது என்னடா இவ்வளோ லாபம் கிடைக்குது, அப்ப கண்டிப்பா இதை நம்ம எடுத்து செஞ்சா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்ய சொல்றாருன்னா, இப்ப இந்த இடம் எனக்கு வந்துட்டு காலி பண்ணி கொடுத்துருங்க, ஏன்னா ஒன் இயருக்கு ஒன் இயர் ரெனியூவல் பண்ணுவாங்க, அப்ப நீ இந்த இடத்த எனக்கு கொடுத்துருங்க, நான் இது பண்ணிக்கிறேன், இல்லை நான் வேற ஏதோ கட்ட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இதை கேட்டு இவர் என்ன பண்ணுவாரு, ஏன்னா இடம் வாடகை, இது வந்துட்டு ஃபுல்லா எல்லாம் வேலை பார்த்ததெல்லாம் இவர் தான், அதை எப்படி பிரிச்சு அவர் எடுத்துட்டு போக முடியும்? ஸோ அப்போ வந்துட்டு அவர் பேசுறாரு, பேசி அவருக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, முழுசா அவர் பண்ணி ஆகணும்ட்டாரு. அது பேச்சுவார்த்தை அப்படின்றது போயிட்டு இருக்குது. அடுத்தது இப்ப இவருக்கு வருமானம் வரணும், இப்ப வர்ற வண்டியை விடக்கூடாதுன்னு அவர் சொல்லிட்டாரு ஓனர். அப்ப என்ன ஆகணும், இவருக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படின்ற ஒரு பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே டப்பு டப்பு டப்புன்னு வந்து ஸ்டாப் ஆகுது. ஏன்னா வண்டி எல்லாம் வெளில போயிடுச்சு, உள்ள எதுவும் வரல, வண்டி விட்டாதானே காசு வரும், வேற யார் காசு வருவா? இப்ப என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, அவருக்கு ஃபுல்லா வருமானம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்ப அடுத்தது அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாசம் இஎம்ஐக்காக வந்து பதில் சொல்லிட்டு வந்துட்டு போறாரு. இது வரைக்கும் ஓகே தான். அவர் என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன சொன்னார்னா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் தம்பி, ஏன்னா நான் அந்த இடம் என்னது இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துல அந்த இடத்துல நான் இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணியிருக்கவே கூடாது, இது என்னுடைய மிகப்பெரிய ஒரு தப்பு. என்னதான் அக்ரிமெண்ட் போட்டாலும் நம்ம எப்பவுமே சரி ஒரு தொழில் செய்ய போறோம்னா மூணாவது மனுஷனை நம்பி செய்யறது, இல்லை யாருன்னு தெரியாதவங்களை நம்பி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாதுப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இதுல எங்க மோட்டிவேஷனல் இருக்குன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா இதுல மோட்டிவேஷனல் இருக்கு. அவர் அடுத்தது என்ன தெரியுமா சொன்னாரு, நான் இதை விட இதுல ஸ்டாப் ஆகவே மாட்டேன். இப்ப அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் என்ன எதிர்பார்க்கிறாரு அந்த இடத்துக்காரரு, எக்ஸ்ட்ரா ஒரு மணி அப்படின்றது எதிர்பார்க்கிறாரு. நான் அதை கொடுத்தாவது அந்த இடத்த நான் கண்டிப்பா நான் என்னுடைய பிசினஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவேன். நம்மளாவது பரவாயில்ல ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இல்லை அஞ்சு லட்சம் பத்து லட்சமா, அவர்லாம் குரோர் கணக்குல வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நீங்க நினைக்கலாம் அவரு பரம்பரை பரம்பரையா பெரிய பெரிய ஆளுங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். கிடையாதுங்க. சும்மா கம்மியா ஒரு சின்னதா ஒரு இதை வச்சுட்டு இருந்தவர், கடை மாதிரி வந்துட்டு போட்டுட்டு இருந்தவர், சின்னதா ஒரு பார்க்கிங் லாட் மாதிரி போட்டுட்டு இருந்தவர், அதனுடைய அனுபவத்தை வச்சு அடுத்தது இந்த பெருசா இதுக்குள்ள இறங்கியிருக்காரு. ஆனா லாபம் அப்படின்றது அவருக்கு வந்திருக்கு. அதையும் தாண்டி இது மிகப்பெரிய ஒரு அடி. ஏன்னா அவர் வாங்கினது பெரிய தொகை, போட்டது பெரிய தொகை, அந்த பணத்தை இரட்டி பார்க்கணும், வாங்கின கடனுக்கு ஈக்குவல் ஆக்கணும், அந்த சற்று வேலை செஞ்சதுக்கெல்லாம் பணம் எடுத்துட்டு வரணும். அந்த நிலைமையிலேயே அவர் வந்துட்டு ஸ்ட்ராங்கா பேசினாரு. தம்பி, நான் எதுவுமே இல்லாம தான் அந்த இடத்துல இருந்தேன், இப்ப அந்த இடத்துல இருந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்ற பட்சத்துல என்கிட்ட எல்லாமே இருக்கு. என்னன்னா நாலேஜ் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். இது என்னுடைய வாழ்க்கையை முடிக்காது. நான் ஒன்றும் பெரிய குத்தம் பண்ணல, நான் எந்த தப்பும் பண்ணல, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், அவ்வளவுதான். அந்த பிஸ்னஸ்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் வந்திருக்கு. எல்லாருக்குமே என்ன பிஸ்னஸ்ல நஷ்டம் ஏற்படும். ஆனா ஏன் பிஸ்னஸ்ல என்ன ஆயிட்டு இருக்குன்னா வந்துட்டு பிஸ்னஸ்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, பிஸ்னஸ் இடத்துக்காரர் நஷ்டம் பண்ணிட்டாரு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவர் சொல்லியிருந்தாரு. நகைப்புக்குள்ள இப்ப இருந்தாலும் அவர் என்கிட்ட அந்த இடத்துல சொல்லக்குள்ள நான் யோசிச்சேன், என்னடா இவ்வளோ விஷயத்த வச்சுக்கிட்டு இவரு இவ்வளோ அசால்ட்டா பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன் நான். ஆனா கண்டிப்பா அவரு சொன்ன விஷயமாகப்பட்டது எனக்கு பொட்டில் அடிச்ச மாதிரி பட்டுது. அதனாலதான் நான் இந்த முடிவையே எடுத்து இவருடைய இதை முன்னாடி பேசணும் அப்படின்றது. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப இன்ஸ்பைரிங்கா வந்துட்டு இருந்தது அவர் பேசின விஷயங்கள் அனைத்துமே. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை நீங்க வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், அதுல நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், எந்த விதத்துல வேணா நீங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனா தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில நல்லதும் நிரந்தரம் இல்லை, கெட்டதும் நிரந்தரம் இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை. அந்தந்த காலகட்டத்துல ஏன் நம்மளுடைய இளமை பருவமே நிரந்தரம் இல்லைங்க. பிறக்கிறோம், இப்போ தவழ்ந்துட்டு இருக்கிறோம், நடக்க கூட தெரியாம கத்துக்கிறோம், தவழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்து என்ன பண்றோம், ஏஞ்சி நடக்கிறோம். அப்புறம் அடுத்த கட்டம் ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசுன்னு ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை, உடம்பு எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ இதுவே நிரந்தரம் இல்லை அப்படின்ற பட்சத்துல இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள் எது நிரந்தரம் கிடையாது. அதனால மறுபடியும் எழுங்க, மறுபடியும் ஓடுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். உங்களால, அதாவது என்னாலேயே முடியுது அப்படின்ற பட்சத்துல உங்களால முடியாதுன்றது கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பா இது வந்துட்டு மோட்டிவேஷனல் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ரியாலிட்டி இதுதான். இந்த பிரபஞ்சம் யார் ஒருத்தர் விடாப்புடியா ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த நினைச்சு அது கூட ஓடிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்தையும் தூக்கி வாரி கொடுக்க ரெடியா இருக்குது இந்த பிரபஞ்சம். அதை ஏத்துக்கிறதுக்கு தான் நம்ம ரெடியா இல்லை, அதை கேட்கறதுக்கும் நம்ம ரெடியா இல்லை. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன் நான். கண்டிப்பா இந்த பதிவாகப்பட்டது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருந்திருக்கும். காலையில நல்லா இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு போகல ரொம்ப வந்துட்டு ஜாலியா இருக்கும். ஆஃபீஸ்ல பிரச்சனை, எந்த பிரச்சனையும் எதுவா இருந்தாலும் காதுல போட்டுக்காதீங்க. அதை பத்தி தனியா சொல்றேன், என் அனுபவத்தை வந்துட்டு சொல்றேன் நான். ஆஃபீஸ் பிரச்சனையை பத்தி நம்ம நாளா அன்னைக்கு பேசுவோம். ஸோ நான் சாரி நாளைக்கு வந்துட்டு பேசலாம் நம்ம ஆஃபீஸ் பிரச்சனையை பத்தி. எனக்கும் நிறைய இருக்குது, அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறேன், ஓவர் கம் பண்றேன் அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த வீடியோல வேற ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு, இல்லை உங்களுக்கு ஏதேனும் வந்துட்டு இது போல மோட்டிவேஷன் சம்பந்தப்பட்டவங்களை நீங்க நேர்ல பாத்துருக்கீங்க, இல்ல உங்களுடைய வாழ்க்கையே இப்படி இருந்து இப்படி மேல உயரத்துக்கு போயிருக்கு அப்படின்ற பட்சத்துல அதையும் நீங்க என்கிட்ட பகிர்ந்துக்கலாம். மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம மதியமா ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.